नमः। मूलेनाः आवाहन स्थापन सन्निधान सन्निरोधन दिग्बन्धन अवकुण्ठन वेणुधारत्रे पादाङ्गुलमुद्रां प्रवेश्य आद्य आचमनार्घ्यां दत्त्वा नानाद्विचारान् विधाय नानानन्तरमाचमनीयं समर्प्य वस्त्राक्षतैमानि गन्धपुष्पैः अलङ्कृत्य पुष्पैः सम्पूज्य ॐ सुमुखाय नमः, ॐ एकदन्ताय नमः, ॐ कपिलाय नमः, ॐ गजकर्णकाय नमः, ॐ लम्बोदराय नमः, ॐ विकटाय नमः, ॐ विघ्नराजाय नमः, ॐ विनायकाय नमः, ॐ धूमकेतवे नमः, ॐ गणाध्यक्षाय नमः, ॐ बालचन्द्राय नमः, ॐ गजाननाय नमः, ॐ वक्रतुण्डाय नमः, ॐ शूर्पकर्णाय नमः, ॐ वीरम्बाय नमः, ॐ स्कन्दपूर्वजाय नमः, ॐ नमो व्रातपतये नमः, ॐ नमो गणपतये नमः, ॐ नमः प्रमदपतये नमः, ॐ नमस्ते लम्बोदराय नमः, ॐ एकदन्ताय नमः, ॐ विघ्नविनाशिने नमः, ॐ शिवसुधाय नमः, ॐ श्री वरदमूर्तये नमो नमः। नानाविध पत्रपरिमल पत्रपुष्पार्चनां समर्पयामि। सुगन्धधूपम् आग्रापयामि। सुगन्धधूपमायुक्तं सुगन्धं मनोहरम् आग्ने सर्वदेवानां धूपोऽयं प्रतिष्ठितः। सुगन्धधूपमाग्रापयामि। धूपानन्तर आचमनीयं समर्पयामि। अमूलकदलीफलमहानिवेदनं निवेदयामि। निवेद्यानन्तरम् आचमनीयं समर्पयामि। ॐ एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्तिः प्रचोदयात्। मंगलमहागणपतये नमो नमः। आनन्द एकादशी महादीपं दर्शयामि। नीराञ्जन आचमनीयं समर्पयामि। नमस्करोमि। एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। महागणपतये नमः। वेदोक्त मन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। मूलमन्त्रं यथाशक्त्यानि जपित्वा समर्प्य प्रार्थ्य वन्दे महागणपतिं मदनारिशूनं वामोरटिस्तवनिदा भुजवेष्टिताङ्गं वल्ली पूर्वजमभिष्टितमार्जितानं वाणिप्रतिमुखदेवगणाधाश्रयं मङ्गलमहागणपतये नमो नमः। अनेककोटि प्रार्थनवन्दन नमस्कारं समर्पयामि। द्राविडस्तोत्रप्रिये द्राविडस्तोत्रमवधारय। அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமையும் எல்லாம் அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமையும் எல்லாம் ஒன்று அலையாய் என்னையார் கொண்ட போது உண்டிலையோ. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாயவே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாயவே. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாயவே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சிவாயவே. நமஸ்காரம் சமர்ப்பயாமி. எல்லாருமே சேர்ந்து ஒன்று பாட்டோடு ஒரு பிள்ளையார் பாட்டு.
கட்டிடும் அடியவர் புதியில் உரைப்பவர் கற்பகனை கழித்தேகும் மதமும் மதியமும் மகிழும் மரன் மகன் மற்பொருள் திரள் புய மதையானை மத்தள மயிரனை உத்தமி புகழ்வனை மட்டமிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு விரிசனை முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறமெரி செய்த அச்சிவனுரைகளாம் அச்சமே மொழி செய்த அதிவீரா அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புறமலரினை இன்பமாகி அப்புறமகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மரமருள் பெருமாளே. மட்டவில் மலர் கொடு
பெருமாளே. சிவோ நாமரூபாभ्यां या देवी सर्वमङ्गला तयो संस्मरणा नित्यं पुंसां सर्वतो जयमङ्गलं. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நம்முடைய சித்திரை 1ஆம் தேதி குரோதி வருஷத்தினுடைய பஞ்சாங்கமானது வாசிக்கப்பட உள்ளது. மகாகணபதயே நமः. யதாசுகம் யதாஸ்தானம்.
சரி.
ஸ்ரீ ஸ்ரீராம ஜெயம். ஸ்வஸ்தி ஸ்ரீ மங்களகரமான குரோதி வருஷத்தினுடைய பஞ்சாங்கம். குரோதி வருஷத்தினுடைய வெண்பாவானது வாசிக்கப்பட உள்ளது. ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. போரர் போரதனில் கொல்லில் விழுங்கு கல்லறினால் பாரில் சனங்கள் பயமடைவார்கள். கார்மிக்க அற்பமழை பெய்யும் குறையுமே சொற்ப விலை உடனே சொல். இதற்கான வெண்பாவிற்கான பொருளானது வாசிக்கப்பட உள்ளது. கோரமான வருடம், எங்கும் கொள்ளை களவுகள் நடக்கும், கலகங்கள் பெருகும், திருடர்கள் மக்களை தாக்கி அழிப்பர், ஊரில் பயம் மிகுதியாகும், மழை தேவையான நேரத்தில் மிகவும் குறைவாகவே பொழியும், எங்கும் காய்கறிகள் பற்றாக்குறை காணப்படும், பயிர்களும் அழிந்து போய் மிகவும் அற்பமான விளைச்சலை தரும். அடுத்தபடியாக குரோதி வருஷத்தினுடைய அவருடைய அவதாரம் வந்து காட்டலாம். குரோதி அவர் தேவர் இருக்கார் இல்லையா, அவருடைய அவதாரமான ஸ்வரூபம், அவதாரம்னா அவருடைய உண்மையான ஸ்வரூபமானது காட்டுறார். குரோதி வருஷத்தினுடைய தேவரானவர் எங்கும் குழிகளினாலே சூழப்பட்டவரும் பயந்த சுபாவம் உடையவரும் பசியினாலே வருந்தியவரும் குள்ளமாக இருப்பவரும் வெளுப்பு நிறமாக இருப்பவரும் பரமேஸ்வரன் மகாவிஷ்ணு இவ்விருவர்களையுமே தியானம் செய்து கொண்டிருப்பார். இந்த வருஷம் ஆரம்பிக்கிறதுலேருந்து முடிகிற வரையும் அந்த குரோதி தேவர் வந்து மனசுல தியானம் பண்ணிட்டே இருப்பார். இந்த வருஷம் நல்லபடியா முடியணும், எந்த பிரச்சனையும் இல்லாம அப்படின்னு சொல்லி அவர் வந்து சிவபெருமான்டையும் மகாவிஷ்ணுவிட்டையும் தியானம் பண்ணிக்கிறார். அடுத்தபடியாக குரோதி வருஷத்தினுடைய புருஷனின் தத்துவங்கள், ஆண்களின் குணம். இந்த வருஷத்துல ஆண்கள் பிறக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய தத்துவம், அவருடைய குணங்கள்லாம் எப்படி இருக்கும், பொதுவான ஒரு பலன்கள் சொல்றதுதான் இந்த தத்துவம் இப்ப வாசிக்கப்பட உள்ளது. குரோதி வருஷத்தில் பிறந்தவன் கொடூரமான பார்வை உடையவனும், இந்த வருஷத்துல பிறக்கிறவங்க கொடூரமான பார்வை உடையவனும் மிகவும் கொடுமையான சுபாவம் உடையவனும் ஸ்திரீகளுக்கு பிரியமானவனும் புரியும்னு நினைக்கிறேன். ஒரு சிலர் ஸ்திரீகளுக்கு என்னன்னா பெண்களுக்கு பிரியமானவனாகவும் இருப்பானாம் இந்த வருஷத்துல பிறக்கிறவன். மலை போன்று கர்வம் உடையவனும் பிறருடைய காரியங்கள் கைகூடும் சமயத்தில் அதற்கு இடையூறாக நிற்பவனும் இவனே. இங்க ஏதாவது ஒரு காரியம் பண்றீங்கன்னா இந்த வருஷத்துல நீங்க பார்த்துக்கணும். குரோதி வருஷத்துல பிறந்தனா ஜாகிரதையா இருக்கணும் அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள அப்படியெல்லாம் எண்ணங்கள்லாம் வச்சுக்க வேண்டாம். இதெல்லாம் பொதுவான ஒரு பலன்கள். இந்த டைம்ல யாராவது ஒரு சிலர் நடக்கும். அதுதான் அதற்கு இடையூறாக நிற்பவனும் கோபம் உடையவனும் இருப்பான். அவன் எப்படி கோபம் வராம கோபம் ரொம்ப உக்கிரமா இருப்பான். அதெல்லாம் பார்த்து ஜாகிரதையா இருக்கணும். குரோதி வருஷத்தினுடைய தேவதைகளானது வாசிக்கப்படும். குரோதி சம்வத்சரத்தில் அபிமானி தேவதை என்கிற பெயருடையவரும் எப்பொழுதும் கோரதத்தில் காளை மாடுகள் பூட்டிய ரதத்தில் வீற்றிருப்பவரும் குந்தம் என்கிற ஆயுதம் தாங்கி பிரகாசிக்கின்ற கையை உடையவருமான அஜரா பிரபு எனும் தேவதை வணங்குகிறேன். அஜரா பிரபு வந்து பரமேஸ்வரனும் மகாவிஷ்ணுவையும் இந்த கோரதத்துல பூட்டிய ரதத்தில் வீற்றிருப்பவங்க இவங்க ரெண்டு பேர் தான் வந்து காளையிலையும் மாடுலையும் இருக்கிறவங்க பரமேஸ்வரனும் மகாவிஷ்ணு. அதனால அஜரா பிரபு வந்து அவரை வந்து நான் வணங்குறேன். யார் சொல்றது? குரோதி தேவர் வந்து சொல்றார், அஜரா பிரபு நான் உங்களை வணங்குறேன். காலையிலையும் காளை தெரியும் இல்லையா, காளை பசு ரெண்டு கிட்டையும் பார்வதி முன்ன சொன்னதான் பரமேஸ்வரன் மகாவிஷ்ணு இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருக்கிற அந்த சுபாவங்களை அவங்க கிட்ட இருந்து நான் வாங்கி அஜரா பிரபு உங்ககிட்ட நான் அந்த இதை வந்து நான் வணங்கிக்கிறேன், உங்களுடைய நமஸ்காரம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. குரோதி வருஷத்தினுடைய நவநாயகர்கள், உபநாயகர்கள். நவநாயகர்கள்னா யாரு? 9 நவகிரகம்: சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. 9 நவநாயகர்கள். இவங்க நவநாயகர்கள். உபநாயகர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெயர், அவங்களுடைய இந்த அவங்க அந்த வாகனத்துல வராங்க, அவங்க தான் வந்து உபநாயகர்கள் அப்படின்னு பேர். இந்த வருஷம் ராஜாவா யார் வரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வர. குதிரை, அவருடைய வாகனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குதிரை மேல ஏறி பயணம் பண்றார். அடுத்தபடியாக மந்திரியா யார் வரான்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வரார், யானை மேல வரார். சேனாதிபதி சுக்கிரன் வந்து பசு மேல வரார். அடுத்தபடியாக அர்க்காதிபதி சுக்கிரன் வந்து பக்ஷிஷ் அப்படின்னா பறவை மேல வரார். அடுத்தபடியாக மேகாதிபதி சுக்கிரன், அதே சுக்கிரன் வந்து மேகாதிபதியாகவும் வரார்.
மரம், செடி, கொடிகள் போன்ற அது மேல பயணம் செஞ்சுட்டு வருவார். அடுத்தபடியாக சிஷ்யாதிபதி அவரே வந்து பொது செவ்வாய், அவரே வந்து பொதுமக்கள் பிரஜையாகவும் இருக்கார். யாரு? செவ்வாய். அதனால சற்று செவ்வாய் வந்து அந்த பிரஜையா இருக்கிறதுனால அவர் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் இருக்கார். செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். முருகப்பெருமான் எல்லாரையும் வளமா வாழட்டும்னு சொல்லி எல்லாருமே நல்லா நமஸ்காரம் பண்ணணும். அடுத்தபடியாக ரசாதிபதியா யார் வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வரார். குரு யார் மேல வரார்? சர்ப்ப வாகனத்தோட வர குரு பகவான். நிரசாதிபதி செவ்வாய் அவரே வந்து எல்லா கிரகத்துக்கும் ராஜாவா இருக்கிறதுனால அவர் எல்லா கிரகத்துக்கும் போய் சுத்திட்டு வராராம். அதனால பொதுமக்கள் பிரஜையாகவும் இருக்காது. அதே மாதிரி செவ்வாய் வந்து சிஷ்யாதிபதியாகவும், நான் வந்து எனக்கு ராஜா கொடுத்தாலும் ஏற்றுக்கிறேன், சிஷ்யனா கொடுத்தாலும் ஏற்றுக்கிறேன், இல்லை எல்லா கிரகத்துக்கும் உபகிரகமாக கூட இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு வந்து செவ்வாய் பகவான் சொல்லிட்டார். தானியாதிபதி சூரியனா வர்றார். அவர் யாருன்னு, அவர் வந்து வாகனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டக வாகனத்தை இந்த வருஷம் மேலே ஏறி வர்றார். அடுத்தபடியாக பசுநாயகர். பசுநாயகர் யாரு? கிருஷ்ணர். கிருஷ்ண பரமாத்மா அனைத்திற்கும் சகல மூலாதாரமா வந்து கிருஷ்ணர் வந்து வரார். இந்த டைம்ல பசுநாயகரா இந்த டைம்ல கிருஷ்ணர் வந்து எல்லாத்திற்கும் மூலாதாரமா பசுநாயகர் கிருஷ்ணரா வரார். அவர்களுடைய பலன்களை வந்து பார்க்கணும். ராஜா.